ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாரு, அண்ணன் என்னோட சேவல் வந்து என்னை பார்த்து பயப்படலை, ஆனால் மற்ற ஆளுங்க யாராவது பார்த்தா பயப்படுது, என்னை பார்த்தா கிட்ட வருது போகுது, நம்ம பிடிக்க போனாலும் நிற்குது, ஆனால் மற்ற ஆளுங்களை பார்த்தா ஓடுது. ஸோ இப்படி இருக்கும்போது களத்தில் எப்படி மற்றவங்க இறக்கி ஜாக்கி இறக்கி கொடுக்கும்போது ஓடிடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இன்னொரு தம்பி பார்த்தீங்கன்னா, அண்ணன் என்கிட்ட வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது, ஸோ இந்த முட்டைகளை எப்படி நான் சேர்த்து வைக்கிறது, நான் ப்ரீட் பண்ணி முட்டை எடுத்துட்டேன், ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லாததுனால இதை எப்படி நம்ம சேகரித்து வச்சு அடை வச்சு குஞ்சு இறக்குறது அப்படின்றத பற்றியும் கேட்டிருக்காரு. ஸோ இதுக்கான விளக்கத்தை இன்றைக்கி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கடைகளில் விற்கக்கூடிய பிராய்லர் முட்டை இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எத்தனை நாள் வெளியே இருந்தாலும் சரி ஆஸ் it is அப்படியே தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரு பிடிக்காது, கெட்டும் போகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சேவல் இணைஞ்சி வர முட்டை கிடையாது, இன்ஜெக்ஷன் மூலியமா வரக்கூடிய முட்டை. So chemical. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவும் பிடிக்காது, கெட்டும் போகாது, அப்படியே தான் இருக்கும். எத்தனை நாள் ஆனாலும் வெளியே வைக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் எடுக்கக்கூடிய முட்டைகள் பார்த்தீங்கன்னா சேவல் இணைஞ்சி விடுறதுனால ஒரு குறிப்பிட்ட காலம் தான் அது வந்து வெளியே இருக்கும், வைக்க முடியும். அந்த வெளியில இருக்கக்கூடிய வெப்பத்தினால கொஞ்சம் தன்னால கரு பிடிச்சிரும். அஞ்சாவது நாள் இல்லை ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா கரு தன்னால பிடிச்சிரும். கரு பிடிச்ச உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து குஞ்சு பொரிக்காது, கொஞ்சம் அப்படியே ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்ததுக்கப்புறம் தன்னால கெட்டு போயிடும். ஸோ இப்படி கெட்டு போறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த மாதிரி முட்டைகளை எப்படி பதப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் ஆரம்ப காலத்தில் சின்ன வயசுல இருக்கிறப்ப பார்த்துருக்கேன் நான். ஒரு அண்ணா வந்து கோழி வளர்த்துட்டு இருப்பார். அவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கிடையாது. ஸோ இந்த முட்டைகளை எப்படி சேகரிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மண்பானை எடுத்துக்குவார். இந்த மண்பானை பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள். ஏன்னா சுத்தமாக அது மண்ணில் செய்யறதுனால குளிர்ச்சியான ஒரு பொருள். பொதுவாக நீங்கள் மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சாலே அப்படியே குளிர்ச்சியாகவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து குடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு குளிர்ச்சியாக குடிக்கிறதுக்கு நல்லா இதமாக இருக்கும். ஸோ இந்த மண் பானைகள் என்ன பண்ணுவார்னா உள்ள மண்ணு கொட்டிடுவார். அரை இதுக்கு மண்ணு கொட்டிட்டு இந்த முட்டையோட கூரான பகுதியை உள்ள சொருகி வைப்பார் பாதி பாதியா. அப்படின்னா சில இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருவார் மேலே. ஆக்சுவலாக சொருகி வைக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு கரு வந்து சிதையாம கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு அப்படின்னு அப்படின்னா அது என்ன ஆகணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கரு கலங்கக்கூடாது.
ஒரு முட்டையிலேருந்து கரெக்டாக குஞ்சு பொரிச்சு வெளியே வரணும் அப்படின்னா அந்த கரு ஆரோக்கியமாக இருக்கணும், கரு வந்து சிதையாமல் இருக்கணும். அப்போ தான் கரு பிடிக்கும், கரு வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற முட்டையோட அந்த கரு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கூறாகவும் ஒரு பக்கம் தடிமனாகவும் இருக்கும். அது எவ்வளோ பெரிய ஒரு ரவுண்டு ஷேப்பில் முட்டை, சிலதெல்லாம் ரவுண்ட் ஷேப்பில் கூட விடும். அது கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரவுண்டாக அப்படி விடாது, கொஞ்சம் கூராக இருக்கும். அந்த கூரான பகுதியில் நீங்கள் சொருகி வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டை உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த யோக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மஞ்சக்கரு போயிட்டு ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல நின்றுடும், ஆடாமல் இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த கரு ஆரோக்கியமாக இருக்கும், கலங்காமல் இருக்கும். ஸோ குஞ்சு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கரு உடனடியாக பிடிச்சிரும் உயிரணுக்கள் இருந்ததுன்னா. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மண் பானையில் ஒரு அரை பானைக்கு மண் கொட்டிட்டு அந்த முட்டைகளை சொருகி வைக்கிறது நல்லது. அப்படியே வைக்காம சொருகி வச்சிருங்க. கூரான பகுதி உள்ளே இருக்கணும், இந்த கொஞ்சம் ரவுண்டான பகுதி, இந்த தட்டையான பகுதி வந்து மேலே இருக்கணும். நான் வேணா கூட நான் என்னோட ஃப்ரிட்ஜில் நான் முட்டை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது முட்டை நம்ம அடை வச்சாச்சு. அது இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு முட்டை கடைசி பேட்ச் விட்டு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அது நான் ஒரு ட்ரேல தான் வச்சிருப்பேன் ஆல்மோஸ்ட். இல்லைன்னா என்னோட இன்ஸ்டால் கூட பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி நான் சேகரித்து வைக்கிறேன்றதை நான் போட்டிருப்பேன். மேபி யூடியூப்ல கூட நான் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு இதே ஸ்க்ரீன்லேயே நான் எப்படி வச்சிருக்கிறேன்றதை காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி பாதி முட்டை மண்ணில் புதைச்சி வச்சுட்டு அந்த மண்பானையை சுற்றி துணி கட்டிடுங்க. ஒரு துணியை கட்டிட்டு கொஞ்சம் மேலே மூடுற அளவு கூட துணியை போட்டு மூடிட்டு ஒரு குளிர்ந்த இடத்துல, வீட்லயே ஒரு குளிர்ந்த இடத்துல அந்த பானையை வச்சுட்டு அப்பப்போ தண்ணி தெளிச்சு விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ஆல்ரெடி மண்பானை சில்னஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வெளியே தண்ணி தெளிக்கும் போது இன்னும் குளிர்ச்சி அதிகமாகி அந்த கரு நல்லா இருக்கும், முட்டை கெடாமல் இருக்கும். இதை வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாச காலமாக வச்சிருப்பாரு. வச்சிருந்து அதுக்கப்புறமா தான் கோழிங்க அடைக்கு வந்ததுக்கப்புறம் அடை வைப்பார். ஸோ இப்படி மெயின்டைன் பண்ணி தான் அவர் நிறைய குஞ்சுகள் இறக்குனாரு. இதை நான் கண்ணை எதிர்க்க பார்த்துருக்கேன். அப்படி ஒரு மாதம் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு நாளாவது அது அந்த மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு சிலது அவரே சொல்லியிருக்காரு, இது ஒரு மாசமா இப்படியே தான் இருக்குது, நான் பார்க்கும்போதெல்லாம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குடிசைக்குள்ளே தான் வச்சிருப்பாரு. ஸோ இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி நீங்கள் அப்புறமா அடை வைக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜில் ஃப்ரிட்ஜு இருக்குது அப்படின்னும் போது ஃப்ரிட்ஜிலே இருக்கிற கீழ் ட்ரே, லாஸ்ட் ட்ரேல பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும், காய்கறி வைக்கிறது. அதுக்கு மேலே வச்சிங்கனாலே போதும். ரொம்ப ஃப்ரீசருக்கு மேலே இல்லை ஃப்ரீசருக்கு உள்ள, ஃப்ரீசருக்கு கீழே அந்த மாதிரிலாம் வைக்காம கீழ் பகுதியில் வைங்க, குளிர்ச்சியாக இருக்கும், அந்த கட்டாமல் இருக்கும். ஸோ ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நாளைக்கு காலையில் அடை வைக்க போகிறீங்க, இல்லை நாளைக்கு நைட்டு அடை வைக்க போகிறீங்கன்னா இன்றைக்கே எடுத்து வெளியே வச்சிருங்க. அந்த குளிர்ந்த தன்மையெல்லாம் போகி முட்டை நார்மலான வெதருக்கு வந்ததுக்கப்புறம், ஒரு டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் எடுத்துன்னு போய் நீங்கள் அடை வைக்கலாம், தப்பு கிடையாது.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரமாவது எடுத்து வெளியே வச்சுருங்க. இல்லை உடனடியாக வைக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை, ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த முட்டைகளை எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் போட்டு குளிர்ச்சி சீக்கிரமாக போயிடும். அப்போ அந்த முட்டைகளை எடுத்து அடை வைக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, அந்த தம்பி இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு பார்த்தீங்களா, என்னை பார்த்தா பயப்படலை, மற்றவங்கள பார்த்தா பயப்படுது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாவில் பழைய வீடியோ, ஆக்சுவலாக ஹலோ ஆப்லாம் இருக்கிறப்போ, ஷேர் சாட்லாம் இருக்கிறப்போ என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா maximum video red colour T-shirt போட்டு தான் நான் எடுத்திருப்பேன். ஏன்னா அந்த டிஷர்ட் போட்டு போனால் மட்டும்தான் கோழிங்க அமைதியாக இருக்குங்க. கோழிங்களுக்கு கலர் நல்லா தெரியும், ஆள் நல்லா தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பேசுறது புரியும். நம்மளோட நம்ம பேசாமல் அதை பார்த்தா கூட நம்ம பார்வையில் இருக்கக்கூடிய உணர்வை வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே. அந்த மாதிரி ஒரு தன்மை வாய்ந்த உயிரினம் தான் சேவல். எல்லா உயிரினமும் அந்த மாதிரி தன்மை இருக்கு. பட் நம்ம அதிகமாக பார்க்கறது சேவல்களை மட்டும்தான். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த சேவல்களுக்கு வந்து கலர் நல்லா தெரியும், ஆள் நல்லா தெரியும். என்னோட பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் டிஷர்ட் மட்டும் தான் போட்டிருப்பேன். நான் வேற ஏதாவது ஒரு டிஷர்ட் கலர் போட்டு, இல்லை பிளாக் போட்டோ, இல்லை பச்சை கலரில் போட்டோ அந்த கூண்டுக்குள்ளே போனோன்னா கத்த ஆரம்பிச்சிடும் கோழிங்கெல்லாம். ஒரு சில இதெல்லாம் பயப்படும், கூண்டுலேருந்து எகிரி குதிக்கும், என்னடா இது இப்படி பண்ணுது. ஆனால் ரெட் கலர் டிஷர்ட் போட்டு தூ தூக்கும் போது அமைதியாகவே இருக்குங்க. இதே நான் வேற டிஷர்ட் போட்டிருக்கிறப்ப என்னை பார்த்து பயந்துருக்குதுங்க. ஸோ அப்போ தான் நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன், ஓகே இவங்களுக்கு வந்து கலர் தெரியுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சேவல்கள்லாம் கலர் கோச்சா ஆகுறது. சேவலுக்கு கோச்சா ஆகாது, கலருக்கு கோச்சா ஆகும். ஜாவாவை பார்த்தா பயப்படும், கதர் எத்தனை போய் வச்சா முறைக்கும், யாக்கூத்தை வச்சா முறைக்கும். ஒரு சில கோழிங்க யாக்கூத்தை பார்த்தா பயப்படும், ஒரு சில கோழிங்க ஜாவா பார்த்தா பூந்து விளையாடும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கலர் இருக்குது. அந்த மாதிரி தான் நான் இவர் வந்து நமக்கு இற வைக்கிறவர் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து அதுக்கு இருக்கும். இவர் வந்து இவரால் நமக்கு உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இவரால் நமக்கு எந்த பாதிப்புமே இல்லை, இவர் நமக்கு உணவு கொடுக்க தான் வராரு, நம்ம எஜமா இவர் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அதுங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம கூட தான் ரோட்ல நடந்து போகிறோம், திடீர்னு ஒரு தெருநாய் ஒன்று இருக்கு, நம்மளை பார்த்து வாலாட்டுதுன்னா ஓகே இது நம்மளை படிக்காது, இது வந்து நம்மளை நம்மக்கிட்ட இதால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ நம்ம தைரியமாக கடந்து போகலாம், வாலாட்டிக்கிட்டு தான் வருது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். நம்மளை ஒரு மாதிரி முறைச்சதுன்னா ஐயோ கடிச்சிருமோ ஓடி வந்து அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். இதே தான் சேவல்களுக்கும், எல்லா உயிரினமும் அப்படிதான். ஸோ அப் இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தே ஒரு சில கோழிங்க வந்து ஆள் கோச்சால இருக்கும், உணவு வைக்கிறவங்கள பார்த்தே கோச்சால இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கோழிகளை எடுத்து நீங்கள் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கை தீனி கொடுத்துருங்களேன், கையிலே உணவு கொடுங்களேன், அதுக்கப்புறம் பயந்து அந்த ஆள் கோச்சா போயிடும். நம்ம நம்ம கூண்டை திறக்கும் போதே பார்த்தீங்கன்னா பின்முடி தூக்கிக்கும், ஐயோயோ நம்மளை பிடிக்க வரான் அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தில் இருக்கும். நீங்கள் எடுத்து தண்ணி போட்டு தொடச்சி கிடிச்சி சளியெல்லாம் தட்டி எடுத்துட்டு நீங்கள் கையில் உணவு கொடுங்களேன், ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள். ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ரொம்ப துள்ள குதிக்கும், ரெண்டாவது நாள் கொஞ்சம் பயந்து பயந்து சாப்பிடும், நம்ம ஊட்டி விடுற மாதிரி இருக்கும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சேவலை வந்து நம்ம கைக்கு பழக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா பிரத்யேகமாக ஒன்று பண்ணுவோம். பேரிச்சம்பழம் எடுத்து நல்லா இடித்து உருட்டிட்டு தேனில் ஊற வச்சிருவோம். தேனில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஆள் கோச்சா சேவல் நம்மளை பார்த்து பயப்படுது, இந்த மாதிரி ஆள் கோச்சால இருக்கு, இந்த மாதிரி ஆள் கோச்சால இருக்கு, ரொம்ப பயப்படுது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்னா பேரிச்சம்பழத்தை நல்லா உருட்டி தயார் மாவு சைஸுக்கு உருட்டி தேனில் ஊற வச்சிருவோம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சேவலை எடுத்து மடியில் வைக்கும்போது துடிக்கும், அது எகிரி குடிச்சு ஓடிலான்னு இருக்கும். அப்போ எடுத்து நம்ம அந்த இனிப்போட ஊட்டும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா திரும்ப சாப்பிட ஆரம்பிக்கும். இனிப்பு அந்த நாக்கில் இனிப்பு பட்டதும். ஸோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓகே இவர் நமக்கு உணவு கொடுக்க தான் வராரு, இவரால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு நின்று சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போனதுக்கப்புறம் அதுவே நம்ம கையில் இருக்கிறத கொத்தி சாப்பிட ஆரம்பிக்கும். நீங்கள் அஞ்சாவது நாள் ஆறாவது நாள் பக்கத்தில் சும்மா நிற்க வச்சு பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டு கூட நீங்கள் கா நீட்டுங்களேன், கரெக்டாக கையிலேருந்து வாங்கும். ஸோ அப்போ அதுக்கு இந்த பயம் போயிடும். இந்த மாதிரி சேவல்களை கைக்கு பழக்கிறது ஒரு விதம். களத்தில் வந்து வேற ஒருத்தரை பார்த்தா ஓடிடுமா, நம்ம கிட்ட நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே ஒரு சேவல் நீங்கள் டப்புனி பார்த்துட்டாலே கைக்கு நின்றுடும். அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ நானே என் சேவல் எடுத்துகிட்டு போவேன், இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து டப்புனி பாருன்னு சொல்லுவேன். அவர் எடுத்துன்னு போயிட்டு அவர்கிட்ட போகும்போது குதிக்கும் துடிக்கும் என்னென்னவோ பண்ணோம். ஆனால் சேவல்கிட்ட நிற்கும் போது முறப்பில் நின்றோம். எல்லா சேவலுமே அப்படி தான், களத்தில் ஓடவும் செய்யாது, வேற ஆளை பார்த்து பயப்படவும் செய்யாது. நின்ன உடனே முறைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ அடிச்சு கலக்கு பறக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், திருப்பி நம்ம எடுத்து எடுத்து வைக்கும்போது அது அந்த முறைப்பில் தான் இருக்குமே தவிர யார் நம்மளை தூக்குறாங்க யார் பின்னாடி நிற்கிறாங்கன்றது அது வந்து அப்சர்வ் பண்ணிக்காது. அதோட ஏம் ஃபுல்லாக எதிரி மேலே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை வச்சு பயப்பட தேவையில்ல. ஒரு டப்புனி பார்த்துட்டாலே சேவல் கைக்கு நின்றுடும், எல்லாருக்குமே கைக்கு நின்றுடும். ஸோ என்னை பார்த்தா ஓடலை, இன்னும் ஒருத்தரை பார்த்தா ஓடுது அப்படின்ற எண்ணம் வேண்டாம். அந்த குறிப்பிட்ட வயது தாண்டுற வரைக்கும் தான் அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும். ஒரு டப்புனி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நின்றுடுவாங்க அவங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயமும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.